ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றி. சத்குரு அகத்திய மகரிஷிகளின் ஞான சீடர்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா வழங்கிய தியான பயிற்சி. அன்பினால் நிறைந்த ஆன்மாக்களே, ஸ்ரீ கிருஷ்ணரின் பூரண ஆசிகளை ஏற்றிடுங்கள். மனிதர்களுக்கும் தெய்வங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்பது உயிர் அணுவின் இயக்கம் மற்றும் அதன் ஒடுக்கம் என்பதே ஆகும். உயிர் எனும் சக்தி ஒடுங்கினால் மனிதர்கள் தெய்வமாய் உருமாறி சிவம் எனும் ஆன்ம நிலையினை ஏற்று இயங்கிடுவர். வாழ்கின்ற தருணத்திலேயே அந்நிலையினை ஏற்க வேண்டும் என்பதே இயற்கையின் நியதியுமாகும். மானுடர்களுக்கு உதவ வேண்டும் என்பதே தெய்வங்கள் ஏற்றிட்ட இயற்கை நியதிகளும் ஆகும். யாம் அருளவுள்ள பயிற்சியின் மூலம் பற்பல ரசவாதங்கள் உள் மூளையில் மெல்ல மெல்ல நிகழ்ந்தேறிடும். உணர்வுகள் இன்றி எளிதாய் நிகழ்ந்தேறிடவே யாம் உதவிடுவோம். அனைவரும் விருப்பம் கொண்டு இவ்வுயரிய பயிற்சியினை அன்பாய் ஏற்றிடுங்கள். ஓர் தியான பயிற்சி என்பது உள் மூளையில் ரசவாதங்களை உருவாக்கிடுமா எனில் சாத்தியமே என்றே யாம் உரைத்திடுவோம். தியான பயிற்சி என்றே ஏற்காது இறைவனோடு கலப்புறப் போகின்றோம், இறை சக்தியினை உணரப் போகின்றோம், ஆன்ம லயம் பெருக உள்ளது என்றே சிந்தனையில் ஏற்று ஆழமாய் தியானிக்க கடவது. அனைவரும் ஓர் ஆசனமிட்டு சுகமாய் அமர வேண்டும். உடலினை கிடத்தியும் தியானிக்கலாம். எனினும் உறக்கத்தினில் ஆழ்ந்துவிடலாகாது. முழு விழிப்புணர்வோடு உள் மூளை நிகழ்வுகளை கண்காணிக்க வேண்டும். விடியலுக்கு முன்னர் அல்லது இரவில் உறங்கும் முன்னர் இப்பயிற்சிகளை ஏற்கலாம். உயிர் தீவிரமாய் இயங்காத தருணமே உகந்த நேரமாகும். பயிற்சி 1. முதல் படிநிலை.
முதன்மையாய் அனைவரும் விழிகளை மூடி ஆதிமூல கணபதியை தொழுது சத்குருவினை போற்றி அன்பாய் மலர்ந்திட உதவிடல் வேண்டும் என்றே பிரார்த்தனை புரிய வேண்டும். பின்னர் அனைவரும் முதலில் உடல் முழுவதும் பரவியுள்ள குருதியின் வெப்பநிலையினை ஆழ்ந்து உற்று நோக்கிடுங்கள். தாமிர ஒளியின் மூலம் உடலின் உள் இயக்கம் பெருகி இருப்பதனை உணரலாம். குருதி துரிதமாய் பயணிப்பதனையும் உடலின் வெப்ப நிலை அதிகரித்துள்ளதனையும் உணருங்கள். பின்னர் உங்களது சுவாசத்தினை குன்றச் செய்திடல் வேண்டும். மிகவும் ஆழ்ந்து இடது நாசியின் மூலம் சுவாசித்து காற்றினை தேக்கி பின் வலது நாசியின் மூலம் வெளியேற்றி பின்னர் வலது நாசியின் மூலம் சுவாசித்து காற்றினை தேக்கி இடது நாசியின் மூலம் வெளியேற்றுங்கள். அத்தருணத்தில் எண்ணங்கள் யாவும் முழுமையாக உடல் குருதியில் நிலைக்கட்டும். குருதி ஓட்டத்தின் வேகம் தணிந்து உள் உறுப்புகளின் வெப்பநிலை குன்றுவதனை உணர்ந்து தியானியுங்கள். 6 முறை ஆழ்ந்து சுவாசித்து நின்ற பின்னர் உடலின் மாற்றங்களை உணர இயலும். நாடித் துடிப்பு என்பது வெகுவாய் குறைந்திருக்கும். அவ்விதம் நிகழவில்லை எனில் மீண்டும் 6 முறை ஆழமாய் சுவாசித்து இரு நாசிகளின் மூலமும் செயலாற்றிட நாடித்துடிப்பின் வேகம் குறையும். இதுவே முதல் படிநிலையாகும். இந்நிலையினை உணர்ந்து உணர்ந்து தியானியுங்கள். உடலானது மெல்ல மெல்ல தனது வீரிய இயக்கத்தினை குன்றச் செய்திடும். உடல் குருதியின் வெப்பம் குன்றி நாடி துடிப்புகளும் குன்றி மிகவும் அழகான ஓர் அமைதி உருவாகும். தாமிர ஒளி இழை தனது வீரியத்தினை குறைத்து தங்க ஒளியிழையோடு ஒடுங்குகின்றது என்றே பொருள்படும். பயிற்சி 2, இரண்டாம் படிநிலை.
இரண்டாம் படிநிலையாக பயிற்சிகளை மேற்கொள்கின்ற தருணத்தில் சுவாசத்தினை அடக்கி பயின்றிடல் வேண்டும். தங்க ஒளியிழையும் தாமிர ஒளியிழையும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து உருவற்ற நிலையில் ஒற்றை ஒளி இழையாக உருமாறுவதனை உணர வேண்டும். இம்முறை சுவாசத்தினை இரு நாசிகளின் மூலமும் மெல்ல ஆழ்ந்து ஏற்று உள்மூளையின் மையப்பகுதிக்கு காற்று செல்வதனை உணர வேண்டும். இரு புருவங்களுக்கும் மத்தியில் உள்ள மையத்தில் அமைந்திருக்கும் உயிர் எனும் அக்னிக்கு சுவாசத்தின் மூலம் பிராண காற்றினை உணவாக அளிக்க வேண்டும். ஆழமாய் இரு நாசிகளின் மூலமும் மெல்ல மெல்ல சுவாசித்து மிக நீண்ட சுவாசமாய் உருமாற்றி உள்ளேற்று உள்மூளையின் மையத்திற்கு காற்றினை உட்செலுத்தி காற்றினை தேக்கி பின்னர் மெல்ல விடுவிப்பதன் மூலம் தங்கம் மற்றும் தாமிர ஒளி இழைகள் உருகி ஒன்றிணைவதனையும் உணரலாம். இடது நாசியின் மூலம் உட்புகும் காற்றில் தாமிர ஆற்றலும், வலது நாசியின் மூலம் உட்புகும் காற்றில் தங்க ஆற்றலும் கலப்புற்று உள்மூளையின் மையம் அடைந்து ஒன்று கலக்கும். ஆழ்ந்து உற்று நோக்கினால் தாமிர ஆற்றலானது குன்றி தங்க ஆற்றலானது ஓங்குவதனை உணரலாம். இடது நாசியினை காட்டிலும் வலது நாசியின் மூலம் காற்று தீவிரமாய் உட்புகுந்தால் தாமிர ஒளிக்கற்றைகளை தங்க ஒளிக்கற்றைகள் ஈர்த்து ஒடுக்கி ஒன்று கலக்கின்றது என்றே பொருள்படும். மாறாக இடது நாசியின் மூலமே தாமிர ஒளிசக்தி மிகுதியாக உட்புகுந்தால் மானுடர்கள் மீண்டும் முதல் பயிற்சியினை ஆழ்ந்து பலமுறை மேற்கொண்ட பின்னர் இப்பயிற்சியினை ஏற்று பயன்பெற வேண்டும். அனைவரும் சில முறை இப்பயிற்சியினை மேற்கொண்டும் பயனடையலாம். அனைவருக்கும் ஒத்த எண்ணிக்கை பலனளிக்காது. சிலர் ஓரிரு முறை பயின்றாலும் நன்று, சிலரோ பன்முறை பயின்றால் மாத்திரமே சித்திக்கும். பயிற்சி 3, மூன்றாம் படிநிலை.
மூன்றாம் நிலை என்பது சற்றே மாறுபட்டது. உயிர் அணுவினை ஆன்ம சக்தியினுள் ஒடுக்கிடல் வேண்டும். தங்கமும் தாமிரமும் ஒன்று கலந்து ஒற்றை இழையாக நின்றிடும் தருணம் அவற்றினை மேல் நோக்கி ஈர்த்து சென்று கபாலத்தின் வெளியே நிலை நின்றுள்ள வெள்ளி இழையோடு பிணைக்க வேண்டும். தங்கமும் தாமிரமும் வெப்பம் சார்ந்த இழைகளாகும். வெள்ளி இழையோ குளிர்ச்சி பொருந்தியது. எனில் எவ்விதம் ஈர்த்து பிணைப்பது? மிக உயரிய ரசவாதம் நிகழ வேண்டும் எனில் அன்பு எனும் நிலையினை உருகியே ஏற்க வேண்டும். உணர்வுகளின் மூலம் உயிரின் இயக்கத்தினை தீண்டி எண்ணங்களை குவித்து கபாலத்தின் புறப்பகுதியில் சிரசினை தீண்டுகின்ற ஒளிப்பாலத்தின் மீது கவனம் செலுத்திடல் வேண்டும். தூய வெண்மை நிற புகை போன்ற நிலையில் உள்ள ஆன்ம ஒளியினை உணர வேண்டும். கபால வாயிலின் வெளியே நின்றிருக்கும் வெள்ளி ஒளி இழைதனையும் உயிரின் தாமிர தங்க ஒளி இழைகளையும் பிணைக்க வேண்டும். அவை உள் மையத்தில் பிணைந்தே காணப்படும். எனினும் தாமிர தங்க இழைகள் கபாலம் கடந்து உட்புகுந்து உயிர் அணுவால் நிலைத்து இயக்கப்படும். இப்பயிற்சியின் மூலம் தங்கம் தாமிரம் ஒளியிழைகளாய் இணைந்து நிலைக்கும் உயிர் ஜோதியினை கபாலம் கடந்து பயணிக்க அனுமதித்து வெள்ளி ஒளியிழையினையும் கடந்து செல்ல தியானிக்க வேண்டும். சுவாசத்தினை கண்ணுறாத நிலையில் இரு விழிகளின் கருமணிகளில் கவனம் செலுத்தி விழியின் உட்பார்வை திறனை கொண்டு உயிர் எனும் மைய ஜோதியோடு கலந்து அவ்வொளியானது மெல்ல மெல்ல சிரசு கடந்து பயணிப்பதாக உணர்ந்து தியானிக்க வேண்டும். சிரசின் உச்சியில் கபாலம் கடந்த நிலையில் நிலைத்திருக்கும் வெள்ளி ஒளி இழைகளையும் கடந்து உயிரெனும் ஜோதி பயணித்து நிலைப்பதனை உணருங்கள். இத்தருணத்தில் சுவாசம் என்பது முற்றிலுமாக மாறுபட்டிருக்கும். உள் சுவாசம் அதிகரித்து புற சுவாச நிலை சற்றே குன்றியிருக்கும்.
வெள்ளியிழை எனும் நிலையினையும் கடந்து சற்றே உயர்ந்த நிலையில் உயிர் ஜோதியினை நிலைநிறுத்தி சிரசிற்கு வெளியே சற்றே உயர்ந்து நிற்கும் ஜோதியினை வெள்ளி ஒளி இழையின் ஒளிசக்தியானது சூழ்ந்து நிலைப்பது போன்று கண்ணுற வேண்டும். உயிர் அணு எனும் ஜோதியினுள் தங்க தாமிர இழைகள் ஒன்று கலந்து நிலைக்கும் தருணம் அன்பினை பொழியும் வெள்ளி இழைகள் அதனை சூழ்ந்து நிலைத்தால் மிக உயரிய தன்மை சித்திக்கும். வெள்ளி ஒளியிழை எனும் வெண் புகை போன்ற ஆற்றலானது உயிர் ஜோதியினை மெல்ல மெல்ல சூழ்ந்து தன்னுள் உட்கலப்பதனை உணருங்கள். ஒரு சுழல் போன்ற அமைப்பு கபால வாயில் கடந்த புறப்பகுதியில் சிரசின் உச்சியில் உருவாகி நிலைப்பதனை உணர வேண்டும். வெண் புகை போன்ற ஒளியினுள் உயிர் எனும் ஜோதியானது மெல்ல மெல்ல கரைந்து சிறு புள்ளியாக உருமாறி மறைவதனை தெளிவாய் உணர்ந்து உருகிய நிலையில் தியானிக்க வேண்டும். அனைவருக்கும் உடலின் தன்மையானது மறந்துவிடும். உறுப்புகளின் இருப்பு நிலையும் மறந்துவிடும். முறையாக பயின்றால் சில நாழிகைகள் நேரம் வரை அசையாது உணர்வின்றி வீற்றிருக்க இயலும். தங்கமும் தாமிரமும் வெள்ளியோடு கரைந்து கலந்தால் உன்னத ரசவாதங்கள் உடலிலும் உருவாகும். பல்வேறு உடல் அணுக்களின் தன்மைகள் மாற்றமடையும். வெள்ளி ஒளி இழையினை தீவிரமாய் உருமாற்றி பெருக்கினால் அதனோடு இணைகின்ற மற்ற ஒளி இழைகள் கரைந்து உருகி உட்கலந்துவிடும். உணர்ந்து பயில நற்பலன்கள் சித்திக்கும். பயிற்சி 4. நான்காம் படிநிலை. நான்காம் படிநிலையாக நான்காவது ஒளிக்கற்றை எனும் பாதரச ஒளியிழையோடு கரைகின்ற தருணத்தில் உயிரும் ஆன்மாவும் ஒன்று கலந்து நிலைத்திடும். அனைவரும் முழு கவனத்தையும் வெள்ளி ஒளியில் கரைகின்ற உயிரணுவோடு குவித்த நிலையில் தேய்ந்து மறையும் உயிரணுவின் மூலம் வெள்ளி ஒளி பெருகும். அன்பு சுரக்கும். உடல் தன்மை முற்றிலும் துறக்கப்படும். இத்தருணத்தில் வெள்ளி ஒளியிழையோடு மேல் நோக்கி பயணிக்க வேண்டும். உள் விழிகள் இரண்டும் மூடிய நிலையில் மேல் நோக்கி நிலைக்கத் துவங்கும். அத்தருணத்தில் உருகிய ரச ஒளியாய் அபூர்வமான ஒளியாற்றலை நல்கி பெரும் ஈர்ப்பு நிலையினை உருவாக்கி தனது காந்த சக்தியினால் ஈர்த்தே நின்றிடும் பாதரச ஒளி இழையினை உணர இயலும். அனைவரும் ஆன்ம ஒளியின் மூலாதாரமான பாதரச ஆற்றலோடு மற்ற இழைகளை அடக்கி அதனுள் ஒன்று கலந்து நின்றிட்டால் உங்களது புற சுவாசம் குன்றி அகசுவாசம் பெருகும். ஏனெனில் தொடர்பு இழை என்பது ஆன்ம ஒளியின் மூலம் உடலினை அடையும். ஆழ்ந்த கவனமுடன் பாதரச ஒளியினை மாத்திரமே உணர்ந்து அதனுள் ஆழ்ந்து நிலைக்கும் தருணம் ஆன்ம ஒளி எனும் பாதரச ஆற்றல் உடலில் பரவும். பின் உடலில் உஷ்ணம் பெருகும். மனிதர்கள் உயிர் சக்தியின் மூலம் உருவாகும் உடல் வெப்பத்தினை உணர்ந்திருப்பர். இருப்பினும் ஆன்மாவின் பாதரச ஒளியின் மூலம் உருவாகும் உடல் உஷ்ணத்தை உணர்ந்திட இயலாது. என்று முழுமையான ஆன்ம லயம் சித்திக்கின்றதோ அன்று முதல் அவர்களது உடலில் பாதரசத்தின் குளிர்ச்சி பொருந்திய உஷ்ணம் பரவும். இதனை உணர்ந்தால் மாத்திரமே உடலின் புற இயக்கங்கள் யாவும் எளிதாகவும் இனிமையாகவும் அமையும். மனிதர்கள் இறைவனை உணரவும் ஒன்று கலக்கவும் பல போராட்டங்களை நிகழ்த்துகின்றனர். பலரோ இறை குறித்த சிந்தனையின்றி வாழ்கின்றனர்.
சிலரோ பூஜைகளும் புண்ணிய செயல்களும் புரிந்து நிலைக்கின்றனர். மனிதர்களுக்கு மனிதர்கள் பெரும் வேற்றுமை உணர்வுகளால் ஆட்பட்டுள்ளனர். என்று பாதரச ஒளியிழையின் தன்மையானது உயர்ந்து மற்ற இழைகளின் தன்மைகள் குன்றுகின்றதோ அத்தருணம் முதல் மலர்ந்த மனிதராய் உருமாறி தெய்வங்களின் நிலைதனை அடைவர். சுத்த உஷ்ணம் எனும் பாதரச ஒளியாற்றல் உடலில் பரவிடும் நிலையில் அனைத்தினையும் உணர்ந்த நிலைதனை ஏற்று பக்குவமுறுவர். பக்குவம் அடைந்த மனிதர்கள் இறைபணி எனும் மற்ற மனிதர்களை பக்குவமுறச் செய்திட உதவிகள் புரிவர். அனைத்தும் விதிப்படியே நடக்கும், அனைத்தினையும் இறைவன் பார்த்து கொள்ளுவார் என்பதும் சத்தியமே. எனினும் இறைபணி என்பது ஆன்மாக்களை பக்குவமுறச் செய்து விடுவிப்பது ஒன்றே என்பதனை உணர்ந்து பக்குவமுற்ற மனிதர்கள் பிறருக்கு உதவுவதே இயற்கையின் நியதியாகும். தெய்வமாய் உயர்ந்து நின்றாலும் ஏதேனும் ஒரு ரூபத்தினில் மானுடர்களுக்கு உதவி ஆன்மாக்களை விடுவித்து இப்பிரபஞ்ச இயக்கம் சீராய் நடைபெற உதவிடல் வேண்டும். பிரபஞ்சத்தின் மூல இயக்கம் என்பதே ஆற்றல் பரிமாற்றம் என்பதாகும். உணர்ந்து தியானிக்கையில் ஆன்ம லயத்தினில் பல நாழிகைகள் வீற்றிருக்க இயலும். இதன் பலன் யாது எனில் இறை உணர்வுகளால் இயங்கிட இயலும். மேலும் பற்பல ஆன்மாக்களுக்கு உதவிடவும் இயலும். இன்ப துன்ப பாதிப்புகள் தோன்றாது. ஒட்டாத வாழ்வும் உறவற்ற உறவும் இனிக்காத இனிப்பும் இறைவனோடு பூரண கலப்பு கொள்ள உதவிடும். அன்பாய் உணர்ந்து அன்பாய் பயின்று அன்பினால் நிறைந்திட பூரண ஆசிகள்.